காலை எழுந்ததும் சராசரி பெண்கள், ஆண்கள் எல்லோரும் நடைபயிற்சி மேற்கொள்வது கிடையாது. ஆனால் ஒரு சிலர் நடைபயிற்சி மேற்கொள்வார்கள். நடைபயிற்சி மேற்கொள்வதால் அவ்வளவு நன்மைகள் கொட்டி கிடக்கிறதா? அதுவும் காலை எழுந்ததும் அதிகாலையில் வெறும் வயிற்றுடன் அரை மணி நேரம் நடைபயிற்சி தரும் பலன்கள் எவ்வளவு உடற்பயிற்சி செய்தாலும் கிடைக்காத பலன்கள் இதில் கிடைக்குமா? வழக்கமான நடைபயிற்சி உடல் ஆரோக்கியத்திற்கு உதவுவதோடு மட்டுமல்லாமல் மனநலத்தையும் மேம்படுத்துகிறது. பொதுவாக உடல் பயிற்சிகள் மற்றும் செயல்பாடுகள் கவலை, மன அழுத்தம் மற்றும் பிற பிரச்சனைகளுக்கு உதவுவதாக கூறப்படுகிறது. ஆனால் உடற்பயிற்சியால் செய்யும் அனைத்து பலன்களும் காலை நடைபயிற்சியில் கிடைக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? வாருங்கள், அதை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். வெறும் வயிற்றில் காலை நடைபயிற்சி உங்கள் ஆற்றலை அதிகரிக்கிறது. இது உங்களை புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடனும் உணரச் செய்கிறது. நடைபயிற்சி போன்ற வழக்கமான உடல் செயல்பாடு உங்கள் ஆற்றல் அளவை அதிகரிக்க ஒரு சிறந்த வழியாகும். இது நாள் முழுவதும் சோர்வை குறைத்து உற்சாகத்தை அதிகரிக்கிறது. காலையில் விறுவிறுப்பான நடைபயிற்சி உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த எளிய பயிற்சி இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவுகிறது. தினமும் காலையில் நடைபயிற்சி மேற்கொள்வதன் மூலம் பக்கவாதம் மற்றும் இதய நோய்க்கான உங்கள் ஆபத்தை முன்கூட்டியே குறைக்கலாம். செரிமானத்தை தூண்டுவதற்கு வெறும் வயிற்றில் அதிகாலை நடைபயிற்சி மிகவும் நல்லதா. இந்த நடைமுறை உங்கள் வயிற்று தசைகளின் இயற்கையான சுருக்கத்தை ஊக்குவிக்கிறது. நடைபயிற்சியை ஒரு வழக்கமான பழக்கமாக மாற்றி உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். காலை நடைபயிற்சி பகலில் சுறுசுறுப்பாக இருக்கவும் இரவில் எளிதாக தூங்க உதவுகிறது மற்றும் சூரிய ஒளி உங்கள் சர்க்காடியன் தாளத்தை இயற்கையாக நிறுவ உதவுகிறது. இது உங்கள் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துகிறது. உங்கள் தினசரி வழக்கத்தில் முப்பது நிமிட காலை நடைபயிற்சியை சேர்த்துக் கொள்வதன் மூலம் உங்கள் மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும். உடல் செயல்பாடு மூளைக்கு இரத்த விநியோகத்தை அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் அறிவாற்றல் செயல்பாடு, நினைவகம், செறிவு மற்றும் சிக்கல் தீர்க்கும் திறன்களை மேம்படுத்த உதவுகிறது. நடைபயிற்சி போன்ற மிதமான உடற்பயிற்சி காலப்போக்கில் நினைவாற்றல் இழப்பின் விளைவுகளை குறைக்குமாம். மேலும் கடினமான உடற்பயிற்சி செய்வதெல்லாம் சராசரி வீட்டில் உள்ள ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிவராது. அந்த உடற்பயிற்சி செய்வதன் மூலம் கிடைக்கும் பலன்களை நடைபயிற்சியிலேயே நாம் பெற்றுக்கொள்ளலாம். காலை எழுந்ததும் வெறும் வயிற்றில் நடைபயிற்சி செய்வதால் இவ்வளவு பிரச்சனைகள் சரி செய்யப்படுகிறது என்றால் நம் உடல்நிலை கருதி அரை மணி நேரம் ஒதுக்கி நடைபயிற்சியை தொடர்ந்து மேற்கொள்ளுங்கள். இது உடல் எடை அதிகமாக இருப்பவர்களை குறைக்கவும் உதவும்.